ஹாய் காய்ஸ், நான் தான் உங்க தேவா. இதான் தம்பி. நாங்கள் வந்து படி இந்த ஸ்கூலில் படிச்சு இது பண்ணோம். ரெண்டாயிரத்தி அஞ்சுல முடிச்சோமா மச்சான்? ரெண்டாயிரத்தி அஞ்சுல முடிச்சோம்.
ஆமா, ரெண்டாயிரத்தி அஞ்சு இருக்கும்.
போன வாரம் தான் வந்து அந்த ஸ்கூல்ல பக்கத்துல பெருசா பயங்கரமா வந்து ஒரு செலிப்ரேட் பண்ணாங்களாம் ஐம்பதாவது வருஷம் ஆனுவல் டே. அப்படியே அங்க வந்து எங்களோட மிஸ் எல்லாம் கும்பலா போட்டோ ஒன்று எடுத்தோம். அவங்க பர்த்டே இன்னைக்கு. அப்படியே அவங்களுக்கு ஒரு வீடியோ மேக் பண்ணி ஒரு கிஃப்ட் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம்.
நான் வரல, அதனால சொல்
ஃபங்க்ஷனுக்கு அவர் வரல, அதனால இப்ப கிஃப்ட் கொடுக்கவாச்சும் வரலான்னு சொல்லி வந்திருக்கான்.
கொடுக்க வந்திருக்கோம்.
அப்படியே உள்ள போயிட்டு அவங்க கிட்ட கிஃப்ட் கொடுத்து அவங்க பிரிச்சு அவங்களோட அந்த அந்த ஒரு ரியாக்ஷன் எப்படி இப்போ நம்ம கவர் பண்ண போறோம்.
சரி, நீங்க நீங்க எல்லாம் உள்ள வாங்க.
முதல்ல கால் பண்ணி அவங்க கிட்ட சொல்லிடலாம்.
நீங்க கொஞ்சம் எல்லாம் உள்ள வந்துருங்க.
When you have to say something to someone far away, சொல்ல.
first happy birthday சொல்லிடலாம். இன்னும்
மா
சொல்லுப்பா.
மா வந்துட்டோம்மா. எங்கம்மா இருக்கீங்க?
ஆ, கிளாஸ் ரூம்ல இருக்கேன்.
நம்ம நம்ம கிளாஸ் ரூம் அங்க வரலாமா இல்ல நீங்க முனைக்கு வரீங்களாமா?
ஆமா. ஆ, நான் வரவா வெளியில?
இல்ல நாங்க நாங்க வரவா இல்ல நீங்க அதை கேட்க வந்தா ஒண்ணும் இல்ல, ஓகே தான் வரட்டுமா?
இல்ல, நாங்களே வரோம்.
என்ன நிறைய பேர் வந்திருக்கீங்களா?
இல்ல இல்லம்மா, நான் மட்டும் தான் வந்திருக்கேன்.
ஆ, வா வா, நீ மட்டும் தானே, வா.
சரிம்மா, ஓகேம்மா.
அப்படி இல்ல இல்ல
ஆ.
இல்ல அப்ப வெளில போடா.
மைக்
அப்படியே உள்ள போறோம், கொடுக்குறோம். கிளாஸ்ல பசங்க எல்லாம் வர இருக்காங்க, என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல.
முக்கியமா கேட்பாங்க.
நான் அவங்க கடுப்பா போறாங்க, என்னடா.
ஏய், ஷூவை கழட்டுமாடா?
ஆமா
கம்மி. ஹாய், இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா?
தெரியுமா?
எஸ், கரெக்ட்.
ஏ குட்டு
உங்களுக்கு மிஸ், எங்களுக்கு அம்மா. ஓகே, உங்களுக்கு வருங்கால அம்மா.
உங்களுக்கு வருங்கால அம்மா. ஏ அம்மா தானே
வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க.
இந்தாங்க.
பாருங்க, திட்டுறாங்க பாருங்க, திட்டுறாங்க. அவர் யாரும் இல்ல, இந்த ஸ்கூல்ல படிச்ச சிவாவோட மகன் தான் அவரு.
சிவாவோட மகனா? யார் வந்து சிவா? இந்தாங்கம்மா, இந்தாங்க. அப்படியே உங்க கையில பிரிச்சு எப்படி இருக்குன்னு சொன்னீங்கன்னா நீங்க பிரிங்க.
சோ
எப்படி பிரிக்கிறது தெரியல.
நீங்களும் இதே மாதிரி பண்ணணும். ஓகே,
ஏ மிஸ்ஸா பொடி பொடி. ஆமா பிரிமா,
படிப்பீங்களா?
பிரிங்கம்மா உங்க கையில.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday to mummy, happy birthday.
போல இருக்கேடா.
நீங்க கேட்டீங்களா, உங்க படிச்ச பசங்க போட்டு இருக்கு, ஒரு பிரேமே போட்டாச்சு. அப்படியே வீட்டுல மாட்டுறீங்க, வர எல்லார்ட்டையும் காட்டுறீங்க.
ஒட்ட வச்சிருக்கலாம்ல.
யாரு நானா?
கிஃப்ட் பாக்ஸ் தனியா கொடுக்கலாம்.
இதோ இதோ ஒட்ட வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்க வீட்டு செவுத்துல என் போட்டோவும் இருக்கும், ஒட்ட வச்சிடலாம். ஓகே,
செம்மையா இருக்கு.
இந்த போட்டோ கொடுத்துடலாம்.
பிரிக்கிறது மட்டும்தான் அவங்க குடுக்கறது நான் தான்.
Thank you so much.
Happy birthday அம்மா.
இது என்ன இதெல்லாம்? அது ஒண்ணு போதாதா?
இது இது இங்க ஓபன் பண்ணு.
இந்த
இது வந்து உங்க மருமகளோட கிஃப்ட் பை என்னோட கிஃப்ட். ஓபன் பண்ணுங்க.
ஓபன் பண்றா.
இது அம்மா தானே சாரி வந்திருக்கு அம்மாக்கு, முத சாரி.
கடை ஓப்பன் முத கொடுத்தா
இந்த கிஃப்ட பாத்துட்டு அவங்க மெய் மருமாங்களான்னு தெரியல எனக்கு, பார்க்கலாம்.
இந்த வீடியோ வந்து லிங்க்ல ஷேர் பண்ணுவோம், கடை லொகேஷன்.
உன் செலெக்ஷன் அம்மா.
இத என் செலெக்ஷன், இது உங்க மருமகள் செலெக்ஷன்.
ஒண்ணு போதும்
அப்படிலாம் இல்ல,
அவன் ஒருத்த மட்டும் தான் பரவாயில்ல, இப்ப ரெண்டு பேரா இருக்கான்ல, நாலு பேரா இருக்கான்.
இப்ப ரெண்டு பேரா இருக்கோம். சரி, ஓகே, ஹாப்பி பர்த்டேமா. சரி, இந்த கிஃப்டை பார்த்துட்டு அவங்க என்ன எப்படி இருக்காங்க, அந்த ரியாக்ஷன் நாங்களும் பார்க்கணுன்ற ரொம்ப நாள் ஆசை. அது உங்க ஸ்கூல் கிஃப்ட் தான், வேற ஒன்றும் இல்லை.
தெரியலையே, ஒரே சர்ப்ரைஸா இருக்குது எல்லாமே.
ஓகே, ஆ ஓகே.
அவன் கன்ஃபியூஸ் ஆயிட்டான். எங்க
ம் இந்தாங்க. இருறா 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 இங்க. ஆ அம்மா அப்படியே ஜஸ்ட் ஓப்பன். இங்கிருந்து வலிக்கணும், இங்கிருந்து வலிக்கணும். ஆ
போட்டோங்க.
நல்லா இருக்கா? ஆ
இந்த அக்காவுடைய சீமந்தத்துக்கு போயிருந்த மிஸ், அப்ப எடுத்த போட்டோ இது.
அங்க அப்படியே
ஏய், நீ எங்க கேட்டீங்கடி? ஏய் லட்சு, எங்க காணோம்?
நீ அம்மா வயித்துல இருக்க.
பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டுக்குயிலோ மணியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணி சொந்தம் இல்லை.